வந்து பிளான் பண்ண மாதிரியே ஒரு விபத்து மாதிரி சிசிடிவில பதிவாயிருக்கு.
அதிராம்பட்டினம் சங்கை முகமது ரொம்ப எல்லாருக்கும் பரிச்சயமான ஆள். அவங்க வந்து இன்று 2 நாளாச்சு ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிட்டார். இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து இதாகிடுச்சு. ஒரு ஃபுட்டேஜ் கிடச்சிருக்கு, அதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த வீடியோ ஃபுட்டேஜ் கிடச்சதில் வந்து 4 நபர்கள் வந்து திட்டமிட்டு அவரை வந்து வேணுக்குன்று பைக்கில் வந்து விட்டு மோதுறதாக ஒரு காட்சி இருக்குது. அந்த காட்சியை வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து அதற்கான உள்ள நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால் இந்த அதிராம்பட்டினம் G3 போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் முன்பு போராட்டம் நடக்கின்றது. முற்றுகை. இந்த நபரை கைது செய்தும் வரை இந்த போராட்டம் விடாது என்று தகவல் தெரிவிக்கின்றனர். இன்ஷா அல்லாஹ் இந்த சங்கை முகமதற்காக நீங்கள் ஆகிறதுக்கு எல்லாம் துவா செய்யுங்க. அதிராம்பட்டினத்தில் யார் இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க.
இது தொடர்ந்து 5 மாதத்தில் வந்து 5 மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு மரணமும் மர்மமாக தான் உள்ளது. அதற்கெல்லாம் ஃபுட்டேஜ் எதுவும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே ஒரு நபருக்கு கால் உடைந்திருந்தது. பிறகு கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எடுக்கவில்லை. இப்பொழுது இது ஒரு மாதத்துக்கு முன்பு காதர் மைதீன் ஸ்கூல் அருகாமையில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அவருக்கு பிரேத பரிசோதனையில் அவர் யாரோ ஒரு நபர் அடித்து தான் இறந்தார் என்று வந்தது. அதற்கு காவல்துறை சொன்னது, ஆள் தெரியாத நபர் அடித்து சென்று விட்டார் என்று அவரை பிடிக்கவில்லை. அதுபோன்று இதுவும் ஆயிடக்கூடாது என்பதற்காக இவ்வளோ பெரிய முற்றுகை போராட்டம். இது திட்டமிட்டு 4 நபர்கள் சேர்ந்து செய்யப்பட்ட ஒன்றுதான் என்று மறக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இது யாரே காப்பாற்ற வேண்டதற்காக காவல்துறை மெத்தனமாக செயல்பாட்டில் இருக்கின்றன. இதே அரசியல் தலைவர்களோ இல்லை மற்றவர்களை யாரும் எது செய்திருந்தாலோ அவர்களுக்கு உடனடியாக தீர்வு காண்பதாக காண்பார்கள். நம்முடைய சாதாரண சிறுபான்மை மக்களை வந்து துச்சமாக நினைத்து காவல்துறையினர் பிற்போக்கு தனமாக நடைபெற்று செய்கிறார்கள். அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இன்னொரு ஃபுட்டேஜையும் எடுப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். அந்த ஃபுட்டேஜ் வந்தோடனே என்ன நடவடிக்கை எடுப்பார்கள் என்று தெரியவில்லை. சுமார் 1000 நபர்களுக்கு மேலாக கூட்டம் கூட்டமாக நிற்கிறார்கள். ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவருடைய கருத்தை பரிமாறிக்கொண்டு அவருடைய ஆதங்களையும் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் முகமது ஒரு நல்ல பிள்ளையாக உள்ளார். அவர் இன்னொரு 10 நாளில் கல்யாணம் என்று இருக்கும் நிலையில் இப்படி ஒரு சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிராமண்ணத்துக்கே பெரிய துயரம். முடிந்த அளவுக்கு பார்க்குறவங்க அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க.
இப்போ இதே அவன் சைட் இருந்தாக்கா இந்த 40 பேரை உள்ள
அது அதான் சொன்னேன்.
அதுதான் நான் என்ன சொன்னேன், எல்லா ஆஃபீஸரும் கூப்பிடு, எல்லா நியூஸ் பேப்பரும் எல்லாரும் கூப்பிடு, எல்லாரும் வரணும். எனக்கு அதெல்லாம் நான் வரணும், உலகம் கூட ரீச் ஆகணும் அப்படின்னு.
இவ்வளோ பேச்சு பேசுறிய, வந்த ஆஃபீஸர் எவன்டா தெரியாதெல்லாம் தெரியாதா?
யாருமே நான் எனக்கு நான் ஒரு 6 மணி நேரம்
அதை பத்தி உங்களுக்கு தெரியாம இவ்வளவு பேசுறீங்க. எஸ்பி வந்தாங்க, டிஎஸ்பி வந்தானா?
யாரும் வரலப்பா, எல்லாரும் வர சொல்லிக்கிறப்பாங்க. எல்லாரும் வர சொன்னா எல்லாரும் வர சொன்னீங்க.
காலையில வந்துட்டு போயிட்டாங்களா?
ஆர்டிஓவே வர சொல்லிக்கலாம், ஆர்டிஓவே வர
அது பிரச்சனை இல்லை. இதில் என்ன நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஹசன், என்னாச்சு? இப்போ ஃபுட்டேஜ் எடுக்க போனதாக சொன்னாங்களே, என்னாச்சு?
ஃபுட்டேஜ் வந்து அந்த வீட்டில் வந்து டிவிஆர் இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்குது. இருந்தாலும் கிடைக்கப்பட்ட ஆவணங்களை வச்சு அங்கே விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து ஆப்போசிட்டில் உள்ள வீடியோவில் வந்து டிவிஆர் இல்லையாம்மா?
ஆமாம், டிவிஆர். அதனால் வந்து கிடைச்ச ஃபுட்டேஜை வச்சு அதனுடைய பாடி ஆக்டிவிட்டீஸை வச்சு குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை காவல்துறையும் உள்ளூர் மக்களுடைய ஒத்துழைப்போடு நடந்துக்கிட்டு இருக்கு.
வீடியோவில் டிவிஆர் இல்லையா? முகமது வந்து எல்லாருக்கும் எப்படி பரிசமானவர் அப்படின்னு சொல்ல முடியுமா?
முகமது வந்து சமூகத்துக்கு நல்ல தொண்டு செய்யக்கூடிய ஒரு பையன், நல்ல தொழுகையாளி, நல்ல பையன்தான்.
அவர் கல்யாணம் நடக்க போகிறதா சொன்னாங்களா, அது என்ன?
கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றின தகவல் எனக்கு தெரியலை. ஆனால் கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதாக தகவல்.
சரி, ஆ சரி.
சரிண்ணா.
ஆளை காணோம்.
இல்லை, நேரம் வந்து தூங்கணும், சாப்பிடணும், போடணும், அப்படிதான்.
அதுதான்
<laughs> சமூகத்தில் அக்கறை கொண்ட ஒரு மனிதர் இன்னைக்கு இறந்து விட்டார். நிறைய பேருக்கு உதவி செய்ததாகவும், சிஃபா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணும்போது எப்படி எல்லார்கிட்டுமே ரொம்ப இலகுவாக பேசக்கூடிய நபர். அல்லாஹ் அவருடைய மரணத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கறதுக்கு எல்லாரும் துவா செய்யுங்க. ஆக்சிடென்ட் என்பது சாதாரணமாக போய்விட்டது. வாகனங்களை ஓட்டும்போது கவனமாக போகவும். இவர் ரொம்ப மெதுவாக செல்லக்கூடிய நபர். இவரை வந்து ஆப்போசிட்டில் இருந்து ஒரு 4 நபர்கள் திட்டமிட்டு அவரை கொலை செய்து விட்டார்கள் என்று தான் சொல்கிறார்கள். எல்லாரும் சங்கை முகமதுக்காக துவா செய்யுங்கள். அவர் குடும்பத்தில் அடுத்து அடுத்து மரணம். ஃபஸ்ட்டு அவர் வாப்பா, அதற்கப்புறம் அம்மா, அதுக்கு பிறகு அவங்க ராத்தா, அதுக்கு பிறகு இவர். அவர் குடும்பத்தில் 2 நபர்கள் மட்டும்தான் உள்ளார்கள். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு மனம் அமைதி பெறுவதற்காக எல்லாரும் துவா செய்ய வேண்டிய கட்டாம கடமையில் உள்ளோம்.
என்னடா என்னையும் காட்டுறேன். ராஜி.
நீங்கள் அதிராமணத்தில் இருந்தால் தயவுசெய்து களத்திற்கு வாருங்கள்.
அரெஸ்ட் பண்ணி சொல்லிருக்கலாம். எத்தனை பேர் சொல்றது?
அவங்க வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நம்ம எடுத்த பேஜில் இல்லை.
ஆம்புலன்ஸ் இறக்கி ஜனாசா ரோட்ல பண்ணில இருந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதான் சரியான பதில் சொல்லு. அந்த அம்மா இப்படி பண்ற வீடியோவே எடுத்துக்கிட்டு இப்படி சாவடிக்கிறான். ஆமா, எப்படி இருக்கு? போலீஸ் தான் காலையில எடுக்க சொல்லியிருக்கேன். ஐயா, அப்படித்தான் போய்கிட்டு அப்படித்தான் எல்லாரும் பேசிக்கிறானுவே. என்ன செய்ய சொல்றிய?
அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிருப்பானோ?
இல்ல இல்ல, நீ லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு தனியத்துல, நீ வாயை வச்சுக்கிட்டு
ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சிருப்பானோ?
எல்லாம் காவல்துறை தானே.
உண்மையை தானே பேசுறோம்.
முடிந்த அளவு ஷேர் செய்யுங்கம்மா எல்லாரும். இவருக்காக துவா செய்யுங்க, இவங்க குடும்பத்திற்காக துவா செய்யுங்க. எந்த மனிதருக்கும் தீங்கு செய்யாத எனக்கு தெரிந்த ஒரு மனிதர். புன்னகையுடன் சங்கை முகமது சென்று விட்டார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாகனம் எடுக்கும் பொழுது கவனமாக எடுத்து செல்ல வேண்டும். முடிந்த அளவு ஹஸ்புனல்லாஹ் நிமல் வக்கீல், பயண துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது போன்ற துவாக்களும் ஓதிக்கொண்டு வாகனத்தை எடுக்கவும்.
வாகனத்தில் நம்ம உட்காரும்போது எதிரே நம்ம யார் வந்தாலும் அவர்களுக்கு நம்ம எதிரி தான், நமக்கு அவர்களுக்கு எதிரி தான். நம்ம எவ்வளோ நன்றாக சென்றாலும் நம்மளை ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் நம்மளை ஆக்சிடெண்ட் செய்து நம்ம குடும்பத்தை நிலக்கொலை செய்து விடுவார்கள். அதனால் கவனமாக செல்ல வேண்டும் வாகனத்தில் செல்லும் பொழுது. அல்லாஹ் இவருடைய மரணத்தை ஏற்றுக்கொண்டு இவருக்கு இவர் செய்த பாவங்கள், அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை மன்னித்து அல்லாஹ் இரு மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்க வழியாக இன்ஷா அல்லாஹ் செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும். எல்லாரும் துவா செய்யுங்க. அரை மணி நேரத்தில் தகவல் தெரிவிப்பாக சொன்னாங்க. இதுவரையும் என்னென்று தெரியவில்லை. போன இடத்துல சிசிடிவி இருக்குது, டிவிஆர் இல்லை என்பதாக சொல்கிறாங்க. இது என்ன செய்வது என்ன பண்ணுவது என்று தெரியாத ஒரு நிலையில் இன்னும் காவல்துறை பெரிய அதிகாரிகள்லாம் வரவில்லை. அவர்கள் வந்து என்ன இதற்கு உண்டான சட்டப்படி நடவடிக்கை என்ன செய்வார்கள் என்பது காத்திருந்து பார்ப்போம்.
தவறுதெல்லாம் ஏதோ நடைபெற்றிருக்கு, ஏதோ சம்பவம்.
அரை மணி நேரம் சொல்லிட்டு ஒரு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. அரை மணி நேரத்தில் வரேன்னு சொன்னாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இல்லை, டெலீட் பண்ணிதான் இல்லை கேள்விப்பட்டோம். இப்போ டிவிஆரே காணோம்னு.
இல்ல அது மிகப்பெரிய தப்புன்னு. அப்ப தப்பு பண்ணாதான் எதுக்கு டெலீட் பண்றாங்க?
இல்லை, டிவிஆரே அவங்க இடத்துல இல்லதா.
டெலீட் பண்ணிட்டாக்க போலீஸ் சும்மா விட்டுறணுமா? உன் மேல தப்பு இருந்தா தானே நீங்க ஒழிக்க எவிடன்ஸ.
அவனே அவன் மேலே சந்தேகப்படணும்.
அம்மா சந்தேகப்படணும், குற்ற தப்பு பண்ணவனுக்கு ஒத்துழைக்கிறான்னு சும்மா விட்டுடலாமா?
அதான் விசாரணை நடந்துட்டு இருக்கு. மக்கள் இப்போ கொந்தளிப்பு அவரவர்கள் வந்து காவல் நிலையத்தில் வந்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ரொம்ப தாமதமாக காவல்துறை செயல்படுகிறது, ஒரு பட்சமாக.
தெரியல எதுக்காக என்ன பண்றாங்க. ஆ நல்லது.
வா மச்சான், நான் அப்பயே பார்த்துட்டேன் உன்னை.
என்ன
நீ என் பைக்கிட்ட இருந்தா அப்பயே பார்த்துட்டேன்.
அந்த பைக்கா காலை வச்சு நின்றுடும் அதெல்லாம் பார்த்தா.
ஆமாம் ஆமாம்.
பைக்கு நம்பர் தெரிஞ்சா நேரம் வேலை முடிஞ்சிருக்கும். அதை விட ஆக்சிடென்ட் நடந்தா பக்கத்துல ஒருத்தன் ஒய்ஃபோட போறான், நிப்பாட்டி அவன் 30 மணி நேரம் வேலை முடிஞ்சிருக்கும். நம்ம சமுதாயத்திலே அப்படி இருக்காங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை. சரி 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 புரிஞ்சுக்கிட்டேன். ஓ நோ.
இதற்கான தகவல் சொல்லப்போவதாக தெரிவிக்கிறார்கள்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
எல்லாம் இங்கிட்டு வாங்க, எல்லாம் இங்கிட்டு வாங்க.
ஃப்ரண்ட்ல வாங்க எல்லாரும்.
எல்லாம் ஃப்ரண்ட்ல வாங்க.
தயவு செய்து இங்க வாங்க. தம்பி, ஒரு நிமிஷம், கொஞ்சம் லைவ்ல போடாதீங்க. அடுத்து போடுவோம்.
எல்லாரும் ஆம்புலன்ஸ் முன்னாடி வந்துருங்க.
தம்பி, இங்க வாங்கம்மா, கொஞ்சம் வாங்க. இல்ல இல்ல, செய்தி சொல்றதுக்கு சொன்ன அப்புறம் வந்துருங்க. பிரச்சனை இல்லை. மாளிகை எப்படி வந்துருங்க, மாளிகை எங்க மாளிகை? கொஞ்சம் இருங்கம்மா. மாளிகை எப்படி இருக்கீங்க?
தம்பி, யாரும் தயவு செய்து லைவ் பண்ணாதீங்க.
தயவு செய்து லைவ் யாரும் போடாதீங்க. அமானிதங்கள். ஒரு முக்கியமான லைவ் போட வேணாம், ஒரு 10 நிமிஷம் திரும்ப அடுத்த போடலாம்.
அப்புறமா நீங்க பக்கத்துக்கு ஆஃப் பண்ணிக்கங்க தயவு செய்து.
கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆமா.
லைவ் போடாதே, வீடியோ எடுக்காதீங்க.
செய்தாக்கா வாங்கல.